අපි ඇති තරමට වෙල් වල ඇවිදලා මේ වැව් වල බෑ.
එක්සත් ජාතික පක්ෂයට පමණයි කියලා මම කියනවා.
කෝටිපතියට කරන්න පුළුවන් නම් මහ පොළොවට පය ගහලා රටට බත සපයන
ஸ்ரீலங்கா மக்கள் தமக்கான தலைவனை தெரிவு செய்யும் ஒரு களம். வல்லரசுகள் தமக்கான ஒரு நல்ல நண்பனை தேடுகின்ற ஒரு தளம். ஈழத்தமிழர்களோ தமது நிலைப்பாட்டை உலகிற்கு கூற விளையும் ஒரு புலம்.
இந்த விடுதலை போராட்டம் என்பது கடந்த காலம்.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
வணக்கம் உறவுகளே, மற்றொரு சிறப்பு நேர்காணல் வழியாக சந்தித்திருக்கிறோம். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பரபரப்பாக நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலப்பகுதியில் ஐநாவிலே மனித உரிமைகள் கூட்ட தொடருக்கான காலப்பகுதியாகவும் இது மாறி இருக்கிறது. ஜெனீவாவிலே இருந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் சார்பாக அதனுடைய செயலாளர் லீலா தேவி அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். அவரை இணைத்துக் கொள்ளப் போகிறோம் இணையவழியினூடாக. ஏனென்றால் உரையாட வேண்டிய விடயங்கள் நிறைந்திருக்கிறது. புதிய அரசு புதிய காலப்பகுதியாக மாறுகிற போது இவை தொடர்பாக என்ன நிலைப்பாடுகளை கொண்டிருக்க போகிறார்கள் என்பதும் தமிழ் மக்கள் கவனம் குவிக்க வேண்டிய இன்னும் ஒரு விடயமாக இருக்கிறது. அழைக்கலாம். வணக்கம், உங்களை அன்பாக நாங்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். தமிழ் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தமிழ் கட்சிகள் தொடர்ச்சியாக ஐநாவினுடைய தீர்மானங்களுக்கு ஆதரவினை தெரிவித்து வருகிறது. இந்த இடத்துல உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது? சமகாலத்திலே நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய இந்த கூட்டத்தொடரில் நீங்கள் பங்கேற்றிருக்கிறீர்கள், அங்கிருந்து எங்களோடு இணைந்திருக்கிறீர்கள். அங்கு இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் என்னவாக இருக்கிறது?
வணக்கம், நான் திருமதி லீலாதேவி அனலராஜா, வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் சங்கத்தின் செயலாளர். நாங்கள் இந்த தடவை ஐநா கூட்டத்தொடருக்கு மூவர் சென்றிருந்தோம். அதில் பழைய முகமாக நானும் புதிய முகங்கள் இருவரையும் அழைத்து சென்றிருந்தோம். அந்த அந்த கூட்டத்தொடர் உண்மையாகவே ஒரு இலங்கைக்கான புதிய தீர்மானத்தை கொண்டு வருவதுதான் அதன் முக்கியத்துவமாக இருந்தது. அந்த தீர்மானம் தொடர்பாக கதைக்க போவதானால் அந்த தீர்மானம் எங்களை பொறுத்தவரை, பாதிக்கப்பட்டவர்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தருவதாகத்தான் அமைந்தது. ஆனால் ஒரு சில அமைப்புகள் அவற்றை குறை கூறிய வண்ணம் இருந்தன. ஏனென்று கேட்டால் அதிலே பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் என்ற சொல்லு குறிப்பிடப்படவில்லை, வடகிழக்கு தமிழர்கள் என்று குறிப்பாக குறிப்பிடப்படவில்லை என்ற குறைபாடுகள் காணப்படுகிறது பலரிடத்தே. அது உண்மைதான் என்றாலும் கூட எமது நிலைப்பாடு, நாங்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து இந்த ஐநா கூட்டத்தொடருக்கு சென்று வருகின்றோம். அந்த காலகட்டத்திலே எல்லோருமே முற்றுமுழுதாக இலங்கைக்காரர்களாக நின்று நாங்கள் என்னத்தை கதைத்தாலுமே உள்நாட்டு பொருள்களுக்கு செல்லுங்கள் என்று கூறிக்கொண்டிருந்த காலகட்டம். நாங்கள் எவ்வளவு எங்களுக்கு துயர கதைகளை சொன்ன போதும் அவர்கள் அதை கேட்டு கண்ணீர் விட்டு விட்டு திரும்பவும் சொன்னார்கள், நீங்கள் ஓஎம்இக்கு போங்கள், அங்க விசாரணை கமிஷனுக்கு போங்கள் என்றுதான் எங்களுக்கு வலியுறுத்தி கொண்டிருந்த காலம். ஆனால் தற்போது அவர்களின் உளப்பாங்கு மாறி கிட்டத்தட்ட எங்களுக்கு ஆதரவாக பல நாடுகள் இருக்கின்றன. முக்கியமாக அந்த அணிசேர கூட்டு கோ குரூப் என்று சொல்லப்படுகிற அந்த அதில் இருக்கிற அந்த நாடுகள் அனைத்துமே எங்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தெரிவித்ததால் தான் இந்த இந்த அளவாவது இந்த அறிக்கை பெறக்கூடியதாக இருந்தது. எங்களுக்கு அந்த சிறப்பு என்று சொல்லப்படுகின்ற ஆவணங்களை திரட்டும் அந்த பொறிமுறை அந்த பொறிமுறை மிகவும் ஒரு வலுவான பொறிமுறை என்பதை நாங்கள் கடந்த இரண்டு வருடங்களில் அவர்களுடன் நெருங்கி தொடர்பை பேணுவதன் மூலம் அறியக்கூடியதாக இருந்தது. அதன் தாக்கம்தான் இந்த கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு வந்த ஐநா ஆணையாளரின் அறிக்கையில் அந்தளவும் பிரதிபலிக்கப்பட்டிருந்தது. எனவே நாங்கள் எடுத்த எடுப்பிலேயே எங்களுக்கு ஆதரவு பெறும் என்று எதிர்பார்க்க முடியாது. எங்களது ஆசை அதுவாக இருந்தாலும் கூட எதிர்பார்க்க முடியாது. பாதிக்கப்பட்டவர்களாகிய நாங்கள் தெரியும் எத்தனையோ இடர்களை கடந்து வந்த நாங்கள். எங்களை பொறுத்தமட்டில் இந்த இது திருப்தியாக இருக்கின்றது. ஆனால் ஒரே ஒரு கோரிக்கையை நாங்கள் கூடுதலாக வைத்திருந்திருக்கிறோம். என்னென்றால் இந்த ஆவணத்தை திரட்டும் அந்த பொறிமுறைக்கு சமாந்தரமாக ஏற்கனவே அவர்களால் திரட்டப்பட்ட ஆவணங்களும் தர்ஷன் அறிக்கையில் குறிப்பிடப்பட்ட ஆவணங்கள் அப்படி பல ஆவணங்கள் ஏற்கனவே இருக்கின்றன. அந்த ஆவணங்களை வைத்து இலங்கைக்கு எதிராக இலங்கை சர்வதேச நீதி பொறிமுறைக்கு கொண்டு போவதற்கு அவை யாவும் தாராளமாக காணும். எனவே ஆவணங்கள் திரட்டப்படும் அதே வேளை சமாந்தரமாக இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு போற இந்த நீதி பொறிமுறையும் தொடங்க வேண்டும் என்றுதான் நாங்கள் எல்லா கூட்டத்திலும் அவர்களிடம் கேட்டிருந்தோம். அதை விட அவர்களிடம் பல நாடுகளிடம் நாங்கள் அதை தெரிவித்திருக்கிறோம். உங்களுக்கு அதுவரையும் பொறுக்காதீர்கள், எங்களுக்கு அதுக்குரிய நீதி பொறிமுறையையும் தொடங்குங்கள் என்பதை கேட்டிருக்கிறோம்.
இம்முறை தீர்மானத்தை பார்க்கிற போது கடந்த காலத்தினுடைய தீர்மானத்தை கால நீடிப்பு செய்வதாகத்தான் இருப்பதை போல தெரிகிறது. நீங்கள் இதை எப்படி பார்க்கிறீர்கள்?
ஓ, என்னென்றால் ஆவணம் அவர்கள் அந்த ஆவணம் திரட்டும் அந்த பகுதி ஒரு இதுவரை காலம் திரட்டிய ஆவணங்கள் தாராளமாகவே திரட்டி இருக்கின்றன. ஆனால் இந்த ஆவண திரட்டல் எங்கள் மக்களின் ஆவண திரட்டலை செய்ய வேண்டிய பொது அமைப்புகளோ அல்லது அரசியல்வாதிகளோ இதுவரை இந்த ஆவணங்களையும் திரட்டவில்லை. ஒரு சில பொது அமைப்புகள் தங்களது ப்ரொஜெக்ட் எழுதுவதற்காக ஆவண திரட்டல்கள் ஈடுபட்டவர்களை தவிர இவற்றை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கோ எதிர்வரும் நீதி பொறிமுறைக்கோ பாவிப்பதற்கான ஒரு நோக்கத்துடன் அவர்கள் ஆதாரங்களை திரட்டவில்லை. இந்த பொறிமுறை மட்டும்தான் எங்களுக்குள்ள ஒரே ஒரு வழி. எதிர்காலத்தில் நாங்கள் இல்லாத காலத்தில் கூட அங்கீகரிக்கப்பட்ட ஆவண பதிவகமாக ஆவண சேகரிப்பு மையமாக இருக்க போகிறது. எனவே அதற்கு கால நீடிப்பு கட்டாயம் தேவை. ஆனால் அந்த கால நீடிப்பு அந்த நீதி பொறிமுறைக்கு பாதகமாக இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களது நிலைப்பாடு. அதை மிகவும் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். இந்த அணி அந்த கோகுரூப்பின் மீது கூட்ட கூட்டம் ஒன்று நடந்தது. அதிலே பல நாடுகள் கலைந்திருந்தார்கள், இலங்கை உட்பட. அந்த கூட்டத்திலே எனக்கு விசேடமாக எல்லோருக்கும் மூன்று நிமிடம் கொடுக்கப்பட்ட போது கூட எனக்கு எட்டு நிமிடங்கள் அவர்களால் வழங்கப்பட்டது. நான் ஏற்கனவே அது தொடர்பாக அவர்களுடன் கதைத்ததன் காரணமாகவும் இந்த பாதிக்கப்பட்டவர்களின் மீது உள்ள ஒரு இரக்கம் காரணமாக மல்லாடாத எட்டு நிமிடமாக தர வேண்டிய தேவை இல்லை, எட்டு நிமிடங்கள் எனக்கு அனுமதித்திருந்தார்கள். அதே நான் விளக்கமாக கூறியிருந்தேன். நான் சமாந்தர நேரத்தில் அதை நிதி பொறுப்பே கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி அதை உங்களுடன் இரக்கமுள்ள நாடுகள் வரவேற்றிருந்தன. எனக்கு எதிரிலே ஸ்ரீலங்கா நாட்டின் பிரதிநிதி இருந்தனர். அவர் நான் பேசி முடித்ததும் அவருடைய கதையை இழுத்துக் கொண்டு முகத்தை கர்ணகழுமாக வைத்துக் கொண்டு உடனடியாக அந்த கூட்டத்தை விட்டு வெளியேறிவிட்டார். அந்த நிலையிலே இருக்கின்றது. எங்களை பொறுத்த மட்டில் அது திருப்தி,
உங்களுக்கு திருப்தியாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாட்டினுடைய இந்த நிலைமையை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பரபரப்புகள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. புதிய அரசு வரப்போகிறது என்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த மும்முனை போட்டியாக மாறியிருக்கக்கூடிய இந்த ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அது இருந்திருக்கக்கூடிய ஜனாதிபதியாக இருக்கட்டும், அல்லது இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களாக இருக்கட்டும், அல்லது இன்னும் ஒரு மிக முக்கியமான போட்டியாளர் சஜித் பிரேமதாசவாக இருக்கட்டும், அல்லது அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கட்டும், இவர்கள் மூவருமே தமிழ் மக்கள் தொடர்பாக அல்லது நாங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் குறிப்பிடுகிற இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக எவற்றை செய்வார்கள் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
எங்களை பொறுத்தவரை எவரும் இவற்றை செய்ய மாட்டார்கள். அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்காக உள்ள வாக்குறுதிகளையும் வழங்குகிறார்களே தவிர எந்த ஜனாதிபதி இலங்கைக்கு வந்தாலும் கூட கடந்த காலங்கள் எதிர்காலம் அவர்கள் சிங்கள மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதி எந்த படையினரையும் நாங்கள் தண்டிக்க விட மாட்டோம் என்ற உறுதிமொழியைத்தான் அவர்கள் கொடுக்கிறார்கள். நான் கடந்த காலங்களில் பார்த்தீர்கள் அந்த சொல்ல சொல்லாத எந்த ஜனாதிபதியும் இல்லை. அதே போல இனிவரும் ஜனாதிபதிகளும் அதையேதான் சொல்ல போகிறார்கள். என்றால் அவர்களுக்கு தங்களது மக்களின் திருப்தி, தங்களின் மக்களது ஆதரவு தேவை. இப்போதைக்கு சொல்லாமல் அடக்கி வைத்திருக்கிறாரோ அல்லது அவர்களுக்கு சிறிய சிறிய கூட்டங்களில் சொல்கிறாரோ என்று தெரியாது. நாங்கள் அனுபவ ரீதியாக கண்டுவிடுவோம். எந்த ஜனாதிபதி வந்தாலும் எங்களுக்கு தீர்வு கிடைக்காது. பொருளாதார ரீதியான தீர்வு கிடைக்கலாம், ஆனால் பாதிக்கப்பட்ட எங்களுக்குரிய தீர்வு எந்த சிங்கள ஜனாதிபதியாலும் கிடைக்காது. தமிழ் மக்களும் ஜனாதிபதியாக வர முடியாது, வருங்காலங்களில் நடக்கும் தெரியாது. ஆனால் நாங்கள் இப்ப ஒரு நிலைப்பாடு தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதில் மிக உறுதியாக இருக்கிறோம் என்றால் அது ஒன்றுதான் எமது கிளர்ச்சியை, எமது கோரிக்கையை சர்வதேசத்துக்கு காட்டக்கூடிய ஒரே தெரிவு. அதனால் நாங்களும் இந்த பொது வேட்பாளருக்கு மிகவும் ஆதரவாக இருக்கிறோம். அந்த பொது வேட்பாளர் தெரிவு செய்யும் பொதுக்குழுவில் நான் ஆரம்பத்தில் இருந்து ஒரு அங்கத்தவராக இருந்து நான் செயல்பட்டுக் கொண்டிருந்தேன். தற்போதும் எமது உறுப்பினர்கள் அதில் அங்கத்தவராக இருந்து அங்க அவர்களுக்கு ஆதரவாக அறிக்கைகளை விட்டும் மீடியாக்கள் செய்தும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
இந்த நேரத்தில் தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் என்று கூறப்படுகிற அல்லது தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறவர்கள் இன்றைக்கு கட்சிகளாக பிரிந்திருக்கிறார்கள். ஒரு நிலைப்பாட்டில் இல்லாமல் ஒருவர் ஒரு நிலைப்பாடு, இன்னும் ஒருவர் இன்னும் ஒரு நிலைப்பாடு, இப்படியெல்லாம் பயணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கிறது. இது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் அவர்களுக்கான நீதியை கோருகிற இந்த பொறிமுறையிலே எத்தகைய தாக்கங்களை செலுத்தும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
நிச்சயமாக இது எங்களுக்கு எந்த விதத்திலும் ஒரு சாதகமாக அமையாது, மிக மிக பாதகமாகவே அமையும். கடந்த காலங்களை உண்மையாகவே எனக்கு கிண்ட விருப்பம் இல்லை. ஏனென்றால் இப்போது ஒரு பொது வேட்பாளர் என்று அதையாவது ஒன்று கூட வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கும் எங்களுக்கு கடந்த காலத்தில் இந்த தமிழ் பிரதிநிதிகள் எங்களுக்கு செய்தது முழுக்க துரோகம். எவர்களும் எங்களுக்கு சார்பாக ஓஎம்பியை எதிர்ப்பதிலோ அல்லாவிட்ட கால நீடிப்பு அரசாங்கத்துக்கு அந்த உலக பொறுமுறைக்கு கால நீடிப்பு அந்த முப்பது ஒன்று ரெசல்யூஷனுக்கு கால நீடிப்பு ஐநா வழங்கும் போது எதிராகவோ எங்களுக்கு ஆதரவாக நிற்கவில்லை. ஐநாவுக்கு ரகசியமாக சென்று கால நீடிப்பு இலங்கை அரசுக்கு கொடுப்பதற்கு ஆதரவு வழங்கியவர்கள் இவர் என்ற பட்டியல் எங்களிடம் உண்டு. ஆனால் நாங்கள் அவற்றை சொல்லி சொல்லி அவர்களை போல பழசு மற்றவர்களை குற்றம் சுமத்தி காலத்தை கடத்த விரும்பாமல் எங்களுக்கு தற்போது இனியாவது அவர்கள் திருந்தி இனியாவது எங்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே அவர்கள் கடந்த காலங்கள் செய்ததை மறப்போம், அவர்கள் இனியாவது திருந்த வேண்டும் என்ற மனப்பாங்கிலே நாங்கள் தாய்மார்களாகிய நாங்கள் இருக்கின்றோம்.
இருக்கிறீர்கள். இன்னும் ஒரு முக்கியமான விடயப்பரப்பு, அரசை பொறுத்த வரைக்கும் ஆறாயிரம் பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி குறிப்பிடுகிறது. அதாவது வெளி விவகார அமைச்சர் அலி சப்ரி அவர்கள் இந்த தகவலை குறிப்பிட்டிருக்கிறார். உங்களிடம் தரவுகள் இருக்கிறதா? திரட்டி இருக்கிறீர்களா? என்ன நிலைப்பாடு?
எங்களிடம் உண்மையாகவே உண்மையான தகவல் இல்லை. நான் கூறினேன், எங்களுக்கு வந்து பொருளாதார வசதி இல்லை. எங்கள் நாங்கள் போராடும் இடத்திற்கு வரும் தாங்களாகவே தம்மை பதிவு செய்து கொள்ளும் அந்த உறவுகளின் பதிவு மட்டும்தான் எங்களிடம் உள்ளது. நாங்கள் மொத்தமாக எண்ணாயிரம் பேரின் பதிவுகளை திரட்டி வைத்திருக்கின்றோம். மிகுதி ஆட்களுக்கு வீடுகளாக சென்று பதிய வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போது அதற்கான அவசியம் இருக்கிறது. ஆனால் எங்களுக்கு அதுக்குரிய நிதிகள் பற்றாக்குறை, நிதியை வழங்குவதில் நிதியை வழங்குபவர்கள் எங்களை உருவாங்க நினைப்பது, அப்படி பல பிரச்சனைகள் இருப்பதால் நாங்கள் அந்த விடயத்தில் நாங்கள் மிகவும் சிரமப்படுகிறோம். அதனால்தான் நாங்கள் இந்த ஓஸ்லெப் வந்து அந்த தகவல் ஆவணங்களை திரட்டுவதற்கு நாங்கள் நினைப்பு காட்டுவது அதன் காரணமாக. அவர்களால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு ஆவண காப்பகத்தை அவர்களின் உதவியுடன் நிறுவக்கூடும் என்பது எங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டாக இருக்கிறது.
இதே நேரத்தில் அரசை பொறுத்த வரைக்கும் அரசு ஓஎம்பி அலுவலகத்தை சாடுகிறது. அதே நேரத்தில் அதாவது காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான பணிமனையை வந்து கைகாட்டுகிறது. ஐநாவும் இதனை ஆதரிக்கிறது. உங்களுடைய நிலைப்பாட்டின்படி இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் என்பது கேட்கப்படுகிற கோரிக்கைகளுக்கான தீர்வை பெற்று தரும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
நாங்கள் இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகத்தை ஆரம்பத்திலிருந்தே எதிர்த்து வருபவர்கள் நாங்கள். அதை கன்சல்டேஷன் டாஸ்க் போர்ஸ் என்று கல கலந்துரையாடல் செயலணி என்று அமைக்கும் போது முனைப்பாக நின்று எந்தவித ஊதியமும் இல்லாமல் நாங்களாகவே அதற்கு உதவி செய்து அந்த கலந்துரையாடல் பொறிமுறை பெற்ற அந்த பரிந்துரைகளை இலங்கை அரசாங்கத்துக்கு கொடுக்கும் வரை நாங்கள் கடும் முயற்சி செய்தோம். நாங்கள் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அதில் நான் கிளிநொச்சி மாவட்டத்தின் சேர்பர்சனாக இருந்தேன். அந்த பரிந்துரையை வாங்குவதில் அரசாங்கம் காட்டிய தயக்கம், அதை சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க முன்னாள் ஜனாதிபதி அவர்களிடம் கையளிக்க சொன்னது. அவர் அதை புலிகளின் அறிக்கை என்று சொல்லி அதை குப்பைக்குள்ளையில் போட்டது. அதை சேர்க்காமல் ஓஎம்பி அலுவலகத்தை சர்வாதிகார போக்குடன் ஓஎம்பி சட்டத்தை கொண்டு வந்தது. அந்த ஓஎம்பி சட்டத்திலே ஜேவிபி எதிர்ப்பால் அந்த நான் நினைக்கிறேன் பதினொன்று ஒன்று ஒரு சரத்து ஒன்றை இல்லாமல் செய்தது. அது அந்த சரத்தின் மூலம் மட்டும்தான் வெளிநாட்டு தலையீடு அதற்குள் பெறக்கூடிய ஒரு சரத்து. அது அதை கூட இல்லாமல் ஆக்கிவிட்டார்கள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும் போது. அப்படியெல்லாம் செய்த போது நாங்கள் சொன்னோம், ஏற்கவே மாட்டோம், நமக்கு ஒரு வெளிப்படைத்தன்மையுடன் ஏற்படுத்தப்படவில்லை, நாங்கள் அதை ஏற்க மாட்டோம் சொன்னோம். அப்போதுதான் இந்த ஜெனீவாவுக்கு வந்த போது முழு பிரதிநிதிகளுக்கும் இவற்றை நாங்கள் எடுத்து கூறினோம். அவர்கள் எல்லாத்தையும் கேட்டுவிட்டு எங்களுக்கு சொன்ன அவர்களை ஒரு கால் அதுக்குள்ள போய் பாருங்க, ஒரு கால் அதுக்குள்ள போய் பாருங்க. நாங்கள் அவர்களை அவர்களை திருப்திப்படுத்துவதற்கும் அவர்களுக்கு விளங்கப்படுத்துவதற்குமாக நாங்கள் ஒரு ஐந்து விண்ணப்பங்கள் அவர்களிடம் கொடுத்திருந்தோம். அந்த ஐந்து விண்ணப்பங்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபதாம் தேதி கொடுத்து அதுக்குரிய சம்மத கடிதமும் எங்களிடம் இருக்கிறது. ஆனால் இத்தனை அதற்கு தீர்வு வழங்கப்படவில்லை. ஓஎம்பியால் எங்களுக்கு ஒரு அஞ்சு வருடங்களுக்குள் ஒரு அப்ளிகேஷனுக்கு தீர்வு தர முடியாத ஓஎம்பி கடந்த வருடம் நவம்பர் அக்டோபர் மாதத்தில் எமது உறவுகளை வாய்மொழி மூலம் கேட்டிருக்கின்றது. அவற்றை தொலைத்து விட்டோம், அவற்றை திரும்ப வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். இப்படியான ஓஎம்பி எங்களுக்கு எப்படி தீர்வு தரும் என்பது கேள்வி. இந்த சம்பவம் நான் இங்கே கூறியிருக்கிறேன். இந்த இந்த கூட்டத்தொடரிலே உள்ள பல தூத தூதர்களிடம் சந்திப்பு ஏற்படுத்தியிருந்தோம். நாங்கள் பல நாட்டு தூதர்களை தனித்தனியாக சந்தித்து எங்களது நியாயப்பாடுகளை செய்திருந்தோம். அதே போல நான் பிரதான நிகழ்வில் கதைத்திருந்தேன். அதை விட ஒரு பக்க நிகழ்வு ஒன்றில் கதைத்திருந்தேன். அதை விட அந்த கூட்டு கோகுரூப்பின் மீட்டிங்கை கதைத்திருந்தேன். எல்லா இடமும் போயிருந்தேன். நாங்கள் கொடுத்த அஞ்சு அப்ளிகேஷனை இல்லாமல் ஆக்கிவிட்டார்கள், தீவிர தரவில்லை. இப்படியான ஓஎம்பியை எப்படி நாங்கள் நம்புவது? அது மாத்திரமல்ல, இந்த நாட்டிலாவது குற்றவாளியே நீதிவானாக மாறிய சந்தர்ப்பம் உண்டு. அவங்களோட நாட்டில் நீங்கள் அனுமதிப்பீர்களா என்று பல கேள்விகளை கேட்டிருந்தேன். அவர்களால் பதில் கூற முடியவில்லை. ஆனால் அவர்களின் உள்மனது அவர்களை சொல்கின்றது, நாங்கள் கூறுவது சரி என்பதை சிலர் ஏற்றுக்கொண்டார்கள், சில பேர் மௌனமாக அமைதியாக இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு உள்மனதுக்கு தெரிகிறது என்பது மட்டும்தான் புரிகின்றது.
புரிகின்றது. இதே நேரத்தில் பொது வேட்பாளர் என்கிற நிலைப்பாடு, இந்த பொது வேட்பாளர் மீது அல்லது அந்த ஒரு மைய கருத்தின் மீது மக்கள் கொடுக்கக்கூடிய ஆணை அல்லது அந்த பலம் என்பது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விடயம் தொடர்பாக எத்தகைய செல்வாக்குகளை செலுத்தும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்? அதன் மீதான உங்களுடைய அந்த நம்பிக்கை எப்படி இருக்கிறது?
உண்மையாகவே மக்கள் உணர்ந்து வாக்களிக்க வேண்டும். ஆனா இங்கு பலரது பல விமர்சனங்கள் இருக்கின்றன, இல்ல அப்படி இப்படி என்ற கருத்துக்கள் இருக்கின்றன. எங்களுக்கும் வந்து வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்யவும் விருப்பமில்லை என்றால் நாங்கள் அரசியலுக்கு போகாதவர்கள். ஆனால் இதை முக்கியத்துவம் தெரிந்து ஊடக வாயிலாக நமது பிரதிநிதிகள் அந்த கோரிக்கை வருகிறார்கள். எங்களது உறவுகள் படித்தவர்கள் அல்ல, இந்த மீடியாக்கள் பார்க்கிறோம் என்னதுக்கோ படித்தவர்கள் அல்ல. உண்மையாகவே வீடு வீடாக சென்று நாங்கள் நேரடியாக செய்திருந்தால் அந்த அதன் சாத்தியப்பாடு இருந்திருக்கும். எனவே இதை எதிர்பார்க்க முடியாது என்றாலும் கூட நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எங்களுக்கு இந்த ஒரு சர்வதேசத்துக்கு கூறக்கூடிய அளவிலே ஏதாவது ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வு எங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புகின்றோம்.
புதிய அரசிடம் நீங்கள் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள் எவையாவது இருக்கிறதா?
புதிய அரசிடம் அரசிடம் கருத்துக்கள் நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் நாங்கள் உள்ளூர் பொறிமுறைகளை நம்ப போவர்கள் அல்ல. எங்களுக்கு பல சந்தர்ப்பங்கள் அமைந்து விட்டன. இந்த உள்ளூர் பொறிமுறையால் நாங்கள் பாதிக்கப்பட விடயங்கள், நீதி பொறிமுறையை எவ்வளவு தூரத்துக்கு இந்த இலங்கை அரசு மதிக்கிறது. இந்த குருந்துமலை விவகாரத்திலே தடை உத்தரவு இருந்தும் கூட அவர்களுக்கு தடை உத்தரவு செயல்படவில்லை, தமிழர்களுக்கு மட்டும்தான். அடுத்த போனால் இது ஒரு நாள் புரோகிராமாக இதை சொல்ல முடியும். இலங்கையிலே உள்ளூர் பொறிமுறையை எவ்வளவுக்கு மதிக்கிறார்கள், தமிழருக்கு ஒரு சட்டம் சிங்களவர்களுக்கு ஒரு சட்டம் என்றால் இலங்கையில் காணப்படுகிறது. ஆனால் இவர்களுக்கு ஒன்று சொல்ல இவர்களுக்கு சொல்லக்கூடியது என்று எமது போராட்டத்துக்கு இடைஞ்சலார்கள் என்று சொல்லலாம். எங்களுக்கு அச்சுறுத்தலாவது வழக்கு தொடுக்கிறது, தடை உத்தரவு போடுறது, போராடக்கூட நாங்கள் உரிமை இல்லாமல் தான் இங்கு இருந்து கொண்டிருக்கிறோம். பெண் வயது போன அம்மாக்களுக்கு பாராமல் அடிப்பது, போலீசாரால் பூசாரால் உதைப்பது, அப்படியான பல சம்பவங்கள் நடக்கின்றன. ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட ரீதியில் பின்தொடர்வது அப்படியானது. அதுகளையாவது இல்லாமல் செய்யுங்கள் என்ற கோரிக்கை மட்டும்தான் எங்களால் அவர்களுக்கு வைக்க முடியும். என்றால் அவர்களிடம் நாங்கள் எந்த நீதியையும் எதிர்பார்க்கும் நிலையில் நாங்கள் இல்லை, கிடைக்காது என்பது எங்களுக்கு நூற்றுக்கு நூறு தெரியும். அப்படி அவர்கள் உண்மையாகவே உதவி செய்யும் ஜனாதிபதியாக இருந்தார் உடனடியாக எங்களது கோரிக்கையை விட்டு கையளித்தவர்களில் ஒரு கொஞ்ச பேராவது இருக்கிறார்கள், என்ன நடந்தது என்பதை அவர்களாக சொல்லணும். நாங்கள் அவர்களிடம் போக வேண்டிய தேவையில்லை. அவர்களுக்கு தெரியும் நாங்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கோம், ஏன் நம்பிக்கை இழந்திருக்கோம் என்று. அவர்கள் உடனடியாக இந்த ஐம்பது பேர் இருக்கிறார்கள் என்று கூறட்டுக்கும் நாங்கள் அவர்கள் இணைந்து செயல்பட செயல்பட பேச்சுவார்த்தைக்கு போக தயார். ஏனென்றால் முழு ஜனாதிபதியும் போரில் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று சொல்கிறார்கள், நாங்கள் கையால் அழித்தவர்கள். அப்படியானவர்களுடன் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு போவது என்பது முடியாத காரியம். நாங்களும் அரசியல்வாதிகள் அல்ல, நாங்கள் பாசத்தால் இயக்கப்படும் அம்மாக்கள். எங்களுக்கு வேறு எந்த பொருட்டில்லை. எங்களுக்கு எங்கள் பாசத்தின் மூலம் எங்கள் பிள்ளைகளுக்கான நீதி வேணும். எந்த ஆசா பாசங்களுக்கும் அடிமையாக மாட்டோம். எனவே நாங்கள் இந்த முடிவில் உறுதியாக இருப்போம்.
நாங்கள் தொடர்ச்சியாக உரையாடலாம், ஆனால் நேரத்தை கருத்தில் கொண்டு இத்தோடு இந்த நேர்காணலை நிறைவு செய்து கொள்ளப் போகிறோம். ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பரபரப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய, அதனுடைய முடிவுகளை எதிர்பார்த்து மக்கள் காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலப்பகுதியிலே மிக முக்கியமான செய்திகளையும் நாங்கள் இந்த நேர்காணல் வழியாக அழைத்து சென்றிருக்கிறோம் என்கிற நம்பிக்கையோடு மிக்க நன்றி. நீங்கள் ஜெனீவாவிலே இருந்து இணையவழியின் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். உங்களுடைய பயணம் தொடரட்டும். சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி அம்மா, நன்றி.
ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிறப்பு நேர்காணல் ஊடாக இணைந்திருந்தோம். சந்திக்கலாம்.
අපි ඇති තරමට වෙල් වල ඇවිදලා මේ වැව් වල බෑ.
එක්සත් ජාතික පක්ෂයට පමණයි කියලා මම කියනවා.
කෝටිපතියට කරන්න පුළුවන් නම් මහ පොළොවට පය ගහලා රටට පත සපයන
ஸ்ரீலங்கா மக்கள் தமக்கான தலைவனை தெரிவு செய்யும் ஒரு களம். வல்லரசுகள் தமக்கான ஒரு நல்ல நண்பனை தேடுகின்ற ஒரு தளம். ஈழத்தமிழர்களோ தமது நிலைப்பாட்டை உலகிற்கு கூற விளையும் ஒரு புலம்.
இந்த விடுதலை போராட்டம் என்பது கடந்த காலம்.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.